ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் மிருகசீரிஷம். பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகக்கூடிய நல்ல நாள். அதாவது எண்ணம் போல் வாழ்வும் ஏற்றமான நிகழ்வும் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. சாதாரணமாக கோழி பண்ணை வச்சுக்கிறவங்க, ஆட்டு பண்ணை வச்சுக்கிறவங்க, கோழி முட்டை கொள்முதல் மற்றும் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீட்டில் வருகிற சத்தத்திற்கும் நாட்டில் நடக்கிற யுத்தத்திற்கும் சாஸ்திரம் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க சூலக்கல் மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கை தரமும் வசதி வாய்ப்புகளும் உயரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அதுவும் ஸ்தான பலம் பெற்று இருக்கிறதுனால அடிப்படை அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு, வசதி வாய்ப்புகள் வளமையாக பெருகக்கூடிய அளவுக்கு, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு உபரி வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதர்களின் வளர்ச்சிக்கும் கிரகங்களின் பயிற்சிக்கும் சம்பந்தம் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வள்ளி எம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சுமங்கள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது சுபிட்சமான சூழ்நிலைகள் சுலபமாக அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. இருக்கிற தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய புதிய சிந்தனைகளையும் புதிய புதிய சூட்சுமங்களையும் புதிய புதிய தந்திரங்களையும் பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர் வீழ்வதும் தீயவர் வாழ்வதும் நவகிரக சூட்சமம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மருவூர் மங்கம்மா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களையும் வருமானங்களுக்கு மேலான வெகுமானங்களையும் சம்பாதிக்க முடியும். உங்களுடைய வாய்ப்பேச்சு, அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட அக்கம் பக்கத்தில் அல்லது அடுத்த குடும்பத்தில் அல்லது உங்களுடைய சமூகத்தில் பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவ வயதுக்கும் உருவ அழகுக்கும் கிரக அமைப்பு காரணம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வாமன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அன்பு பெண்கள் மூலமாக ஆதாயம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதை மாறாத பருவங்கள் சோடை போனதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எல்லை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நான்காம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல நல்ல நண்பர்கள் அமையும், உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். கடந்த காலங்களில் பிரிந்த பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடாலடி முடிவுகளுக்கு தடை போடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மலையாள பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். தேங்கி நின்ற பணமெல்லாம் தேடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். கடன் என்ற பேச்சுக்கு இடம் இல்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலங்காரத்தையும் அகங்காரத்தையும் அளவோடு பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வாயு லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் ஏங்கி தவித்த ஆசைகள் எல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கணினி சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். ஆடிட்டர் மற்றும் ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புலவன் பொய் சொன்னால் பாராட்டு, பொய் சொல்லாமல் இருந்தால் மனிதனுக்கு பாராட்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உயர்வுகளும் உன்னதங்களும் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். ஏற்கனவே அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவிதைக்கு பொய் அழகு, காலாகாலத்துக்கும் மெய்தான் அழகு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வசந்தங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான வரவுகளும் கிடைக்கும். சொகுசான வாழ்க்கைக்கு தேவையான வசந்தங்களும் மிகுதியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை தாண்டவமாடு அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீமையான மனிதர்களை சந்தித்தாலும் நன்மையான விஷயங்களை சிந்திப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது எதிர்ப்புகளை முறியடித்து ஏராளமாக சம்பாதிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக மதிப்புகள் பெருகக்கூடிய சூழல் உருவாகும். அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமையை விட சில நேரங்களில் பொறுமையே பெருமை கொள்கிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவு பிறகக்கூடிய நல்ல நாள். அதாவது அகத்தில் தெளிவும் முகத்தில் பொலிவும் அதிகமாகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருபது மற்றும் அறுபது வயதுக்கு இடைப்பட்ட காலங்களில் தடைகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.